ஒரு கோர்ஸை படிக்கணும்னா கூட உங்களுக்கு என்ன சப்ஜெக்டில் அறிவு இருக்குங்கிறத டெஸ்ட் பண்ணுறாங்க இல்லையா? ஆனால் இந்த இயற்கை எந்த டெஸ்ட்டும் இல்லாமல் இந்த உலகத்தில் இவ்வளோ பெரிய அற்புதங்கள் நிறைஞ்ச அந்த ஹியூமன் பாடியை நம்மள்ட்ட கொடுத்துருச்சு. ஃபஸ்ட்டு முதல்ல கிஃப்ட்டு, அதுக்கப்புறம் அதை எப்படி மெயின்டைன் பண்ணுறோங்கிறத பொறுத்து நம்ம லைஃப் வந்து டேர்ன் ஆகும். எப்படி மனசுக்கு தெளிவுங்கிற விஷயம் அடிப்படையோ அதே மாதிரி உடம்புக்கு உடல் நலம் அப்படிங்கிற பேஸ் வந்து ரொம்ப முக்கியம்.
பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
உடல் தொடர்பான சில விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணணும். ஃபஸ்ட்டு ரொம்ப பெரிய விஷயங்கள் எதுவும் பேச போகிறதில்ல. ஒரு செல்ஃபோன் வாங்குறீங்க, அந்த செல்ஃபோன் வந்து இது வரைக்கும் நம்ம பார்த்ததை விட முற்றிலும் புதிய ஓஎஸோடு இருக்குது. விண்டோஸோ அல்லது ஆண்ட்ராய்டோ அல்லது ஐஃபோனில் இருக்கிற iOSஓ தான் இப்போ இருக்குது. இது இல்லாமல் இன்னொரு ஓஎஸில் ஒன்று வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. உதாரணமாக பழைய லினக்ஸ்னு கூட வைங்களேன். அந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டத்திலிருந்து ஒரு புதிய ஃபோன் வந்து நம்மள்ட்ட கொடுத்துட்றாங்க. இப்போ இதை யூஸ் பண்ணணுன்னா நமக்கு என்ன தெரியணும், அதை எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிற ஒரு யூசர் கைடு ஒன்று தருவாங்க. அந்த யூசர் கைட்லேயே முக்கியமாக இதை எப்படி பயன்படுத்தக்கூடாதுன்னு போட்டிருக்கும். இல்லை, எங்கே வைக்கணும், எங்கே வைக்கக்கூடாது, எவ்வளோ நேரம் சார்ஜ் பண்ணணும், எப்படி சார்ஜ் பண்ணக்கூடாது. இப்போ செல்ஃபோன் வச்சுருக்கிற எல்லாருக்கும் செல்ஃபோனை பற்றிய அறிவு இருக்கா? அறிவு இருக்கா? அறிவு இருக்கா இல்லையாங்கிறது எதை வச்சு தெரியும்னா, நீங்கள் அதுக்காக சொல்கிற ஆன்சர்லேருந்து இல்லை, நீங்கள் செல்ஃபோனை எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்கிறதுலேருந்து இல்லையா? ஒவ்வொன்றும் அப்படி தானே. ஒரு நாளைக்கு எத்தனை தடவை சார்ஜ் பண்ணலாம் ஒரு ஃபோனை? நம்ம செல்ஃபோனோட பேட்டரி இருக்குல்ல, அது வந்து சைக்கிள்ஸில் தான் அதோட வயசு வந்து தீர்மானிக்கப்படும். எத்தனை சார்ஜிங் அப்படிங்கிறது மட்டும்தான் கணக்கு. உதாரணமாக உங்கள் செல்ஃபோனுடைய பேட்டரி வந்து 1000 சார்ஜிங்னு வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு நாளைக்கு 3 தடவை சார்ஜ் பண்ணிங்கன்னா அது மொத்தமே 30 நாள் சார்ஜ் பண்ணிங்கன்னா 90 சார்ஜிங் முடிஞ்சிடும். 300 நாளில் முடிஞ்சிடும். யாரெல்லாம் ஒரு வருஷத்தில் உங்கள் செல்ஃபோன் காலாவதி ஆகுதோ, உங்கள் பேட்டரி காலாவதி ஆகுதோ, நீங்கள் செல்ஃபோனுடைய பேட்டரி பற்றி உங்களுக்கு தெரியாது, அதாவது அறிவில்லை அப்படின்னு அர்த்தம். அப்போ யூஸ் பண்ணுறது பற்றி அறிவு நமக்கு வேணுமா வேணாமா? பொருள் பூரா கெட்டு போயிடும். நம்ம படிச்சுட்டு வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு வாங்குற காசை பூரா இந்த யூசர் வேல்யூ தெரியாதனால, யூசேஜ் கைடு இல்லாதனால உலகத்துக்கே காசை பூரா பிரித்து கொடுத்துட்டு நம்ம சும்மாவே உட்காந்துருப்போம், வேலை பார்த்துக்கிட்டே இருப்போம் திரும்பி திரும்பி. இன்னைக்கு இருக்கிற மனுஷங்க பூரா அப்படிதான் கிட்டத்தட்ட இல்லையா? அப்போ பேசிக் புரிஞ்சிச்சுன்னா ஒரு செல்ஃபோன் இதை எவ்வளோ நேரம் யூஸ் பண்ணலாம், இல்லை ஸ்டாண்டிங் டைம் எவ்வளவு, ஸ்பீக்கிங் டைம் எவ்வளவு, இதெல்லாம் பேசிக்காக தெரிஞ்சிருக்கணும். ஒரு பொருளை வாங்கும்போது அவ்வளோ கேள்வி கேட்கணும். நீங்கள் உங்கள் தாத்தாக்களை கவனித்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க, ஒரு சின்ன பொருள் வாங்கும்போது அவ்வளோ கேள்வி கேட்பாங்க. அது சந்தேகத்தில் கேட்கறது இல்லை, அதை தெரியாமல் வாங்கிட்டீங்கன்னா அதோட பயன்பாடு வந்து ரொம்ப குறைஞ்சி போயிடும். அப்போ ஒரு செல்ஃபோனுக்கு இவ்வளோ விஷயம் தெரிய வேண்டியது இருக்குது அப்படின்னா, இந்த ஹியூமன் பாடி இருக்குல்ல, இதை யூஸ் பண்ணுறதுக்கு பேசிக் ரூல் இருக்குது. இதை வச்சு என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எப்படி வச்சுருந்தா செல்ஃபோன் பேட்டரி மாதிரி லாங் லைஃப் வரும், இல்லைன்னா பாதியிலே போயிடும், டக்குன்னு வந்து கிடினஸ் வந்து மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க, அல்லது தொந்தரவு வந்துடும். நீங்கள் படித்து முக்கியமாக பீக்கில் ஒரு உதாரணமாக ஒரு +2வோ ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமோ, இப்போ பூராமே என்ட்ரன்ஸ் தானே, இன்னும் 2 வருஷத்தில் கம்ப்ளீட் என்ட்ரன்ஸ் கொண்டு வர போகிறாங்க. +2 முடிச்சுட்டு எந்த கோர்ஸுக்கு போகணுன்னாலும் என்ட்ரன்ஸ் எழுதணும். அதுதான் இப்போ இருக்கிற ஸ்கீம் வரப்போகுது. அநேகமாக அடுத்த ஆண்டோ அதுக்கு அடுத்த ஆண்டோ வந்துடும். இந்த வருஷம் மட்டும் இல்லை. அதுக்கு தனியான ஏஜென்சி எல்லாம் உருவாக்கிட்டாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. BA படிக்கணும்னாலும் ITI படிக்கணும்னாலும் பாலிடெக்னிக் படிக்கணும்னாலும் +2 முடித்தோடனே ஒரு எக்ஸாம், அந்த எக்ஸாம் எழுதுனாதான் இப்போ நடந்துட்டு இருக்கல நீட்டு, JEE இந்த மாதிரியான எக்ஸாம்ஸ், அந்த மாதிரி ஸ்டாண்டர்டாக ஒரே எக்ஸாம். அதில் நீங்கள் எடுக்கிற மார்க் தான் உங்களுக்கு என்ன கோர்ஸ் கிடைக்குங்கிறதே தீர்மானிக்கும் எதிர்காலத்தில். அடுத்த வருஷம் ரெடி ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. இந்த வருஷம் தப்பிச்சிட்டீங்க. இல்லை இந்த வருஷம் +2 போகிறவங்களுக்கு வாய்ப்பு அதிகம் அது வர்றதுக்கு. அதுக்கு அடுத்தடுத்த வருஷங்கள்ல கண்டிப்பாக இருக்கும். இந்த வருஷம் மட்டும் டவுட்டு. சரி, அப்படி ஒரு என்ட்ரன்ஸ் வச்சு என்ன கோர்ஸ்ன்னு சூஸ் பண்ணுறாங்க காமனாகவே. ஒரு கோர்ஸை படிக்கணும்னா கூட உங்களுக்கு என்ன சப்ஜெக்டில் அறிவு இருக்குங்கிறத டெஸ்ட் பண்ணுறாங்க இல்லையா? ஆனால் இந்த இயற்கை எந்த டெஸ்ட்டும் இல்லாமல் இந்த உலகத்தில் இவ்வளோ பெரிய அற்புதங்கள் நிறைஞ்ச அந்த ஹியூமன் பாடியை நம்மள்ட்ட கொடுத்துருச்சு. ஃபஸ்ட்டு முதல்ல கிஃப்ட்டு, அதுக்கப்புறம் அதை எப்படி மெயின்டைன் பண்ணுறோங்கிறத பொறுத்து நம்ம லைஃப் வந்து டேர்ன் ஆகும். உங்களுக்கு ஒரு அச்சீவ்மெண்ட் இருக்கலாம், ஏதோ ஒரு துறையில் பெருசாக நம்ம செய்யணும் கண்டுபிடிக்கணும்னு இல்லையா? அதுக்காக படிக்கிறீங்க அல்லது ஏதோ ஒரு ட்ரைனிங் எடுத்துக்கிறீங்க. அந்த பீக்கில் டக்குன்னு காய்ச்சல் வந்து 10 நாள் லீவ் போட்டிங்கன்னா என்ன ஆகும்? அல்லது உங்களால் கான்சன்ட்ரேட் பண்ணும்போதெல்லாம் தலைவலி வந்தால் என்ன ஆகும்? அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த சப்ஜெக்டில் நீங்கள் பாஸ் பண்ணிடுவீங்க, ஆனால் உடம்புங்கிற சப்ஜெக்டில் நீங்கள் ஃபெயில் ஆயிடுவீங்கன்னு அர்த்தம். இந்த உடம்பை தூக்கிட்டு போய் நீங்கள் எப்படி சயின்டிஸ்ட் ஆக முடியும்? இல்லை நீங்கள் விரும்புகிற துறையில் போய் எப்படி நம்ம அறிவை வளர்த்துக்கிற முடியும்? எப்படி மனசுக்கு தெளிவுங்கிற விஷயம் அடிப்படையோ அதே மாதிரி உடம்புக்கு உடல் நலம் அப்படிங்கிற பேஸ் வந்து ரொம்ப முக்கியம். சரியா? அந்த பேஸில் எதுலேருந்து உடல் நலம்னா நீங்கள் ஸ்கூலில் நிறையா சொல்லியிருப்பாங்க, உங்கள் சயின்ஸ் டீச்சர்ஸ் நிறையா சொல்லியிருப்பாங்க. நான் அதுக்குள்ளேலாம் வரல. அந்த சொல்லிக் கொடுத்த சயின்ஸ் டீச்சர்ஸே வந்து இன்றைக்கி உடல் நலத்தோடு இருக்காங்களா, அவங்க சொல்லித்தரது சரியாக இருக்காங்கிறதெல்லாம் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நான் அதுக்குள்ளேலாம் வரல, ரொம்ப பழைய இலக்கியங்களுக்குள்ளேயும் போகல, திருக்குறள் அப்படின்னு சொல்லலை. ஆனால் ஒரு யூசர் கைடு ஒன்று இருக்குது. ஒவ்வொரு பொருளுக்கும் இதை என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு யூசர் கைடு இருக்குல்ல, அந்த மாதிரி உடம்புக்கு ஒரு யூசர் கைடு இருக்குது. அதில் ரெண்டே ரெண்டு விதிகளை மட்டும் தெரிஞ்சுக்குங்க. நிறையா இருக்கும், ஆனால் ரெண்டு தான் பேஸ். அது ரெண்டு மட்டும் நமக்கு புரியணும். சமீபத்தில் உங்களுக்கு நினைவு தெரிஞ்சு கொரோனா காலம்னு ஒன்று வந்துச்சு, ஞாபகம் இருக்கா? ரொம்ப நாள் ஸ்கூல் லீவ் விட்டு ஜாலியாக இருந்த பீரியடாக இருக்கலாம் அது உங்களுக்கு இல்லை. ஆனால் உலகமே ஸ்தம்பிச்சு போச்சு. அந்த கொரோனா காலத்தில் நிறைய பேர் இறந்து போனாங்க பல காரணங்களால். கொரோனா வந்து இறந்தவங்களையும் பல காரணங்கள்லாம் இறந்தவங்க இருக்கிறாங்க. அந்த கொரோனா டெத்தெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம அந்த ரிசர்ச்லாம் விட்டுட்டு வேறு பக்கம் திரும்பிட்டோம். ஆனால் லண்டனில் இருக்கிற ஒரு பிரிட்டிஷ் மெடிக்கல் ஜேர்னல் என்ன பண்ணாங்கன்னா, இந்த கொரோனா பாதிப்பு யாருக்கு வந்திருக்கு யாருக்கு வரல அப்படிங்கிறத அளவெடுக்கணும் முதல்ல அப்படின்னு ஒரு பெரிய ரிசர்ச் நடந்தது. ரெண்டு ரிசர்ச், ஒன்று யூஎஸ்ல, ஒன்று யூகேல. இது இப்படி நடந்துட்டு இருக்கு. கடைசியாக ஒன்றை கண்டுபிடிச்சான். பல காரணங்களில் டாப்ல இருக்க ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சான். என்ன அப்படின்னா, நம்ம உடம்புல ரத்தத்தில் மெலட்டோனின் அப்படின்னு ஒரு ஹார்மோன் இருக்கு. சரியா? மெலட்டோனின் ஒரு ஹார்மோன் இருக்கு. இந்த மெலட்டோனின்ங்கிற ஹார்மோன் இன்னும் உங்க ஸ்கூல் சிலபஸ்ல வந்திருக்காது. ஆமாம், தூங்குனா அந்த ஹார்மோன் சுரக்கும்னு போட்டிருப்பாங்க. ஆனால் ஹார்மோன் சுரந்தாதான் தூங்க முடியும். இங்க விஷயம் என்னன்னா, ரெண்டு இருக்கு மெலட்டோனின்ல. ஒரு பார்ட்டை தான் ஸ்கூல்ல சொல்லி தருவாங்க, அது இருக்கட்டும், அது ஸ்லீப்பிங்கோட தொடர்புடையது. இந்த மெலட்டோனின்ங்கிற ஹார்மோன் இருக்குல்ல, அது ரத்தத்தில் மிக மிக குறைவாக யாருக்கு இருந்துச்சோ அவங்களுக்கு தான் கொரோனா அஃபெக்ட் ஆச்சு. ஃபர்ஸ்ட் கொரோனா அஃபெக்ட் ஆனதுலையும் பல கேட்டகரி இருக்காங்க. தொந்தரவு மைல்டாக வந்து காய்ச்சலோட ஒன்றும் ஆகாமல் தப்பிச்சுக்கிட்டவங்க, தீவிரமான தொந்தரவு வந்தவங்க. அந்த தீவிரமான தொந்தரவு வந்தவங்களுக்கு என்ன வித்தியாசம்னு பார்க்கும்போது, இந்த மெலட்டோனின் அளவு இருக்குல்ல, இது ரொம்ப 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 லோவாக இருந்தவங்களுக்கு தீவிரமான தொந்தரவு வந்திருக்கு. யார் இறந்து போனா அப்படின்னா மெலட்டோனின் லெவல் கிட்டத்தட்ட ஜீரோவில் இருந்தவங்க. சரியா? அப்போ இதில் நம்ம நேரடியாக புரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம் என்னன்னா, எவ்வளோ பெரிய நோய் வந்தாலும் மெலட்டோனின் லெவல் சரியாக இருக்கும்போது அவங்களுக்கு பெரிய தாக்கம் ஏற்படுறது இல்லை, நோய் வர்றதில்லை. வந்தால் மைல்டாக வந்துட்டு போயிடுது, தீவிரமாக வந்தாலும் உயிருக்கு ஆபத்து வரல. இதுதான் இந்த அறிவியலினுடைய கண்டுபிடிப்பு, அந்த ரிசர்ச்சினுடைய கண்டுபிடிப்பு. அப்போ இந்த மெலட்டோனின் கரெக்டாக இருக்கணும்னா என்ன செய்யணும்னா, ஒன்றே ஒன்று தான் செய்ய முடியும், அது தூங்குறது. அப்போ தூங்குனா மெலட்டோனின் வந்துருமா? உதாரணமாக கிளாஸில் அப்படியே உட்காந்து தூங்குனா மெலட்டோனின் வந்துருமா? வராது. மெலட்டோனின் வர்றதுக்கு என்ன ரூல் அப்படின்னா, நைட்டு 10 மணிக்கு படுத்து 11 மணிக்கு ஆழ்ந்த தூக்கத்துக்கு போய் அதிகாலை வரைக்கும் ஆழ்ந்து தூங்கிட்டு இருந்தால் மட்டும்தான் மெலட்டோனின் வரும். எங்கே செக் வச்சிருக்காங்க பார்த்தீங்களா? அதுதான் இயற்கை. அது ஏற்கனவே எல்லாமே இன்ஸ்டால் பண்ணியிருக்கு. நீங்கள் இன்ஸ்டால் பண்ண சாஃப்ட்வேர் படி தானே செல்ஃபோன் வேலை செய்யும், இல்லை நம்ம இஷ்டத்துக்கெல்லாம் வேலை செய்ய முடியாது. அதுதான் இந்த சிஸ்டம். எதுக்கு நம்ம முன்னோர்கள் நீண்ட காலம் வாழ்ந்தாங்க? உங்கள் ஸ்கூல் புக்கில் ஒரு எரர் இருக்குது, நான் அதையும் சொல்லணும். நம்ம முன்னோர்கள் வந்து நம்மளை விட பர்டிகுலர்லி ஃபிசியோதெரப்பியில் அந்த லெசன் இருக்க வாய்ப்பு இருக்குது. நம்ம முன்னோர்கள் உதாரணமாக நம்ம தாத்தா காலத்தில், அப்பா காலத்தில், அதுக்கு முன்னாடியெல்லாம் நம்ம நீண்ட காலம் வாழலை, ஷார்ட் தான் ஹியூமன் லைஃப் வந்து. அது குறிப்பாக இந்தியர்களுடைய ஆயுள் வந்து ரொம்ப ஷார்ட். பிரிட்டிஷ்காரன் முத முத இந்தியாவுக்குள்ளே வரும்போது 28 வயசு தான் இந்தியாவினுடைய சராசரி ஆயுள் அப்படின்னு டெக்ஸ்ட் புக் சொல்லுது. அதுக்கப்புறம் கொஞ்சம் சயின்ஸ்லாம் வளர்ந்து மாடர்ன் மெடிசனை டெவலப் பண்ணதுக்கு பின்னாடி அது 32 ஆச்சு, அப்புறம் 36 ஆச்சு, அப்புறம் 42 ஆச்சு, இப்போ அது 67 இருக்குது அப்படின்னு தான் பாடங்கள் சொல்லுது. இது ப்ராக்டிக்கலாக உண்மையா? இது வந்து யூனிவர்சிட்டியில் கொஸ்டின் பேப்பரில் கேட்டாங்கன்னா அப்படியே ஆன்சர் எழுதிடணும், அப்போ தான் மார்க் போடுவாங்க. அது வேற. ஆனால் உண்மையான்னு நம்ம யோசிக்கணும் இல்லையா? நீங்கள் சாதாரணமாக யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கு தெரிஞ்சு அதிகமான வயதுடையவங்க வாழ்ந்தது இந்த காலத்துலையா அந்த காலத்துலையா? இல்லையா? 100 கேள்விப்படுறோமா? இப்போ 100 இருந்தால் கின்னஸ் இன்னைக்கு இல்லையா? அந்த காலத்தில் எங்கே பார்த்தாலும் 100 இருக்கும், கணக்கே தெரியாது. கிராமங்களில் 100 வயசுக்கு மேலே இருக்கவங்க நடமாடிட்டு இருப்பாங்க. இங்கே நம்ம தமிழ்நாட்டில் நான் சொல்கிறது, இன்னும் இங்கே சேலம் பகுதியில் இருக்க குக்கிராமங்களுக்குள்ள போனீங்களா இன்னும் கூட பார்க்க முடியும். 96, 98 இப்படி இருக்காங்க. சிட்டிஸில் இருக்க மாட்டாங்க. அந்த லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் ஆன இடத்துல 100க்கு வேலை இல்லை இல்லையா? அதென்ன லைஃப் ஸ்டைல் சேஞ்சுனா அதான் தூங்காத குரூப்பு. தூக்கம் போயிருச்சுன்னா முடிஞ்சு, ஒரு செல்ஃபோனோடைய பேட்டரியை உருவி வெளியே வைக்கிற மாதிரி. அதனால் மொத்த லைஃப்பில் தூக்கம்ங்கிறது ரொம்ப பேஸ்மெண்ட்டான விஷயம். தூக்கம் சரியாக இருந்தால் மெலட்டோனின் சரியாக இருக்கும். மெலட்டோனின் சரியாக இருந்தால் முழுக்க முழுக்க ஆரோக்கியம் நம்ம கூடயே வரும். எந்த நோய்க்கும் பயப்பட வேண்டியதில்லை. நோய் வரும்போது சிகிச்சை எடுத்துக்கிறதா வேண்டாமாங்கிறது வேற விஷயம். முதல்ல நோய் வராமல் இருக்கணும்ல. உங்கள் உடம்புல என்ன நோய் வந்து போனாலும் அது உங்கள் உடம்புல எழுதி வச்சுட்டு தான் போகும். உடம்ப மொத்தமாக ஸ்கேன் பண்ணியோ அல்லது வெவ்வேறு வகையான டெஸ்ட்டுகளுக்கு உட்படுத்தினா உங்கள் உடம்புல வந்து போன நோய்களுடைய பட்டியலை பூரா எடுத்துடலாம். அப்படின்னா வரவு செலவு கணக்கு தெளிவாக இருக்குது உடம்புல இல்லையா? அப்போ நோய் வராமல் இருக்கிறது நல்லதா, வந்து போக வைக்கிறது நல்லதா? வராமல் இருக்கிறது தான் நல்லது. இந்த வயசில் உங்களுக்கு ஹெல்த் ஏற்கனவே இருக்கும். சில இடங்கள்ல எழுதி போட்டிருக்காங்க, பார்த்துருப்பீங்களா? அமைதி காக்கவும் எழுதி போட்டிருக்காங்கல்ல, அமைதி காக்கவும் தமிழில். இங்கிலீஷில் எழுதுறது கூட மீனிங் வேற. தமிழில் அமைதி காக்கவும் எழுதுனா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? அமைதியாக இருங்கன்னு அர்த்தமா, அல்லது அமைதியாக தான் இருக்கீங்க அதை காப்பாற்றிக்கிங்கன்னு அர்த்தமா? அமைதியாக இருக்கீங்க அதை கலைச்சிடாதீங்கன்னு அர்த்தம் இல்லை. நம்ம அமைதியாக தானே இருக்கோம். ஏற்கனவே ஒரு இடத்துல போய் உட்காந்துருக்கோம், அமைதியாக தான் இருக்கோம். இப்போ எழுதி போட்டிருக்காங்க, ஏன்னா இதுக்கப்புறம் பேசிடக்கூடாதுன்னு அர்த்தம் அதுக்கு இல்லையா? அப்போ அமைதிங்கிறது உள்ளே இருக்கா வெளியில் இருக்கா? உள்ளதான் இருக்குது. சும்மா இருந்தால் தான் அமைதி, அது ஏற்கனவே இருக்குது. அதை கலைக்கிறது ரொம்ப ஈஸி இல்லையா? கலைக்கிறத நிறுத்துனீங்கன்னா அமைதியை நீங்கள் தேட வேண்டியதில்லை, திரும்பி அமைதி வந்துடும். அப்போ இங்கே நம்ம ஏதாவது செஞ்சோம்னா கலைஞ்சிருது, ஒன்றும் செய்யலைன்னா இருக்குது, அதுக்கு பேர் தானே அமைதி. அப்படி தான் ஆரோக்கியங்கிறது உங்கள்கிட்ட ஒரு அமைதி மாதிரி ஏற்கனவே இருக்குது. பிறக்கிற ஒவ்வொரு குழந்தைகிட்டையும் ஆரோக்கியம் இருக்குது. அப்புறம் நம்ம செய்கிறது பூரா கெடுக்கிறது மட்டும்தான். அப்போ கெடுக்கிறத நிறுத்தணும்னா ஆரோக்கியம் தனியாக வரணுமா? ஏற்கனவே இருக்கா? ஏற்கனவே இருக்குது. இருக்கிறத காப்பாற்றிக்கிறது தான் இங்கே முக்கியம். அமைதி காக்கவும் மாதிரி ஆரோக்கியம் காக்கவுங்கிறது தான் இங்கே முக்கியம். ஆரோக்கியம் இருந்துச்சுன்னா தான் அதுக்கப்புறம் தான் அடுத்த வேலை இல்லையா?
பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.